தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 2 யாக்கை நிலையாமை பாடல் 157. ஆர்த்தெழு சுற்றமும் பெண்டிரும் மக்களும் ஊர்த்துறை காலே ஒழிவர் ஒழிந்தபின் வேர்த்தலை போக்கி விறகிட்டு எரிமூட்டி நீர் தலையில் மூழ்குவர் நீதியில் லாரே. விளக்கம்: ஒருவன் இறந்தபின் அவனது உடலை சுற்றி நின்று கூவி ஒப்பாரி வைக்கும் உறவினர்களும் சுற்றத்தாரும் மனைவியும் மக்களும் அவனது உடலை ஊரின் எல்லை சுடுகாடு வரை எடுத்துச் சென்றபின் தங்களின் நெற்றியின் மேல் அரும்பிவிட்ட வேர்வையை துடைத்து நீக்குவது போல் அவனது உடலையும் இறக்கி வைத்து விறகுகளை அடுக்கி அதற்கு நெருப்பு மூட்டிவிட்டு நீரினில் தலை முழுகிவிட்டு சென்று விடுபவர்கள். தனக்கு உறுதுணையாயிருந்த அவனது உடலையும் அவனது அன்பையும் அப்போதே மறந்துவிட்ட நீதி இல்லாதவர்கள் இவர்கள். திருச்சிற்றம்பலம்.